ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். கடந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழக அரசு ஒரு புதிய அரசாணை, அரசாணை எண் நூற்றி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இந்த அரசாணை எண்படி கணினி ஆசிரியர்களுக்கு புதிதாக பணி விதிகள் வகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த விதிகள் என்ன, இந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அரசாணை எண் இருபத்தி ஆறு, அதாவது ஜிஓ நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், அதன்படி என்சிடிஇ விதிமுறைகளை பின்பற்றி அதுவரைக்கும் யூஜி வித் பிஎடு அப்படின்னு இருந்த இந்த கணினி ஆசிரியர் பணியிடங்களோட குவாலிஃபிகேஷனையும் அதனுடைய பெயரையும் மாற்றி முதுகலை ஆசிரியருக்கு இணையாக எம்எஸ்சி, அதாவது பிஜி வித் பிஎடு அப்படிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனும் இனிமேல் பணிக்கு தேவை. அதோட ஏற்கனவே இருந்த கணினி பயிற்றுனர் அப்படிங்கிற அந்த பெயரும் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்று, அதாவது கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மாற்றப்பட்டது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்த அரசாணை இருபத்தி ஆறில் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, புதிய பணியிடமாக முதுகலையாக மாற்றப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்று அப்படிங்கிற பணியிடத்திற்கு பணி விதிகளையும் நீங்கள் உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த அரசாணை கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்றாக மாற்றப்பட்டது வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து ஆசிரியர்களுடைய கோரிக்கை வந்து என்னவாக இருந்ததுன்னா, முதுகலை ஆசிரியர்களுக்கான பணி விதிகள் என்னவோ அதை அப்படியே கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்றுக்கும் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்துச்சு, கேட்கப்பட்டுட்டும் இருந்துச்சு. அதன் பிறகு இந்த இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அரசாணை நூற்றி முப்பது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ விதிகள் வெளியிடப்பட்டிருக்கிறதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பார்வை மூணு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவருடைய கடிதம் எந்தெந்த வருடத்துலலாம் போயிருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே இந்த கடிதம் போயிருக்கு, கோரிக்கை கடிதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்களுடைய கடிதம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்றை முதுகலை ஆசிரியர்களுக்கான ஏற்கனவே மேல்நிலை கல்விக்கான சிறப்பு விதிகள் இருக்கு இல்லையா, அந்த விதிகளில் கணினி ஆசிரியர் நிலை ஒன்று பணியிடத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கோரிக்கை கடிதம் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னும், அந்த கடிதத்தை நாங்கள் கவனமாக ஆய்வு செய்த பின்னாடி இந்த அரசாணையை நாங்கள் இப்போ வந்து வழங்குறோம் அப்படிங்கிறதும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அரசாணை நூற்றி முப்பது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமெண்ட்மெண்ட்ஸ், இந்த திருத்தங்கள் எல்லாமே பனிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்குது.
இப்போ இந்த அரசாணை நூற்றி முப்பது அதன்படி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய திருத்தங்கள், அமெண்ட்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இதில் என்ன அந்த special rules for Tamil Nadu higher secondary educational service service manual ரெண்டாயிரத்தி பதினா பதினாறுல திருத்தங்கள் மேற்கொள்கிறோம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் மேல்நிலை பள்ளி அதுக்கான ஸ்பெஷல் ரூல்ஸில் ஏற்கனவே என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கிளாஸ் ஒன்று, கிளாஸ் ரெண்டு, கிளாஸ் மூணுன்னு பிரிக்கப்பட்டிருந்துச்சு பணியிடங்கள். கிளாஸ் ஒன்றில் யார் வருவாங்க அப்படின்னா மேல்நிலை பள்ளியில் பணியாற்றக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் வந்துடுவாங்க. கிளாஸ் ரெண்டில் ரெண்டு கேட்டகரி இருந்தது. கேட்டகரி ஒன்றில் யார் இருப்பாங்க அப்படின்னா P G assistant in academic subject அப்படின்னு சொல்லுவோம். அதாவது physics, chemistry, maths, commerce, economics, history இந்த டீச்சர்ஸ்லாம் வந்து கேட்டகரி ஒன்றில் வந்துடுவாங்க. கேட்டகரி ரெண்டில் யார் வருவாங்க அப்படின்னா பிஜி அசிஸ்டண்ட் இன் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ language teachers, Tamil teachers, English teachers வந்து கேட்டகரி ரெண்டில் வந்துடுவாங்க. கேட்டகரி இதில் அதுக்கப்புறம் கிளாஸ் மூணில் யார் இருப்பாங்க அப்படின்னா physical directors, D I of physical education அப்படிங்கிற இந்த கேட்டகரி ரெண்டு இருந்துச்சு. இப்போது இந்த விதிப்படி என்ன திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா, கிளாஸ் டூவில் கேட்டகரி ஏற்கனவே ரெண்டு இருக்குது. இப்போ மூணாவது கேட்டகரியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்றுங்கிற நம்முடைய போஸ்ட்டை கொண்டு வந்து இதில் இன்செர்ட் பண்ணியிருக்கோம், இணைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முதுகலை ஆசிரியர்களுக்கு என்ன கிளாஸ் டூவில் அவங்க இருக்காங்க, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டரும் கிளாஸ் டூவில் இப்போ வந்துருச்சு. அப்போ அவர்களுக்கு என்னெல்லாம் வந்து விதிகள் பொருந்துமோ அந்த விதிகள் எல்லாமே இப்போ கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்றில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது தான் இந்த அரசாணைப்படி நாம் புரிஞ்சிக்க வேண்டிய அந்த விஷயம். அதையே தான் இன்னும் ரெண்டு மூணு பாயிண்டில் நம்ம சொல்லியிருக்காங்க. கேட்டகரி ஏற்கனவே ரெண்டுன்னு இருக்குது, மூணாவது கேட்டகரியாக கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடுன்னு ஒன்று இருக்கிறத நாங்கள் இன்சர்ட் பண்ணுறோம், அதையும் சேர்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அமெண்ட்மெண்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயமாக நமக்கு இந்த அரசாணை மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த அரசாணை நூற்றி முப்பது நாள் கணினி ஆசிரியர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த போஸ்ட் வந்து கிரேடு ஒன்றா, அதாவது முதுகலை அடிப்படையாக மாற்றினதுக்கு அப்புறமும் பணி விதிகள் உருவாக்கப்படாமல் இருந்துச்சு. இப்போ முதுகலை ஆசிரியர்களுக்கு என்ன விதிகளோ பணி விதிகளோ அது கணினி ஆசிரியர்களுக்கும் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு. முதுகலை ஆசிரியர்களுக்கு இதுவரைக்கும் என்ன பதவி உயர்வு ப்ரொமோஷன் கிடச்சிக்கிட்டு இருந்ததோ அந்த ப்ரொமோஷன் எல்லாமே இனிமேல் கணினி ஆசிரியர்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான குறிப்பிடத்தக்க இந்த அரசாணையினால் கிடைக்கப்பட்டுள்ள ஒரு செய்தி.
இந்த அரசாணையோட இறுதி பகுதியில் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்றுக்கான டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது நேரடி நியமனம் செய்யப்படும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன தகுதிகள், குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அதையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது முதுகலை பட்டம் ஐம்பது சதவீத மதிப்பெண்ணோட ஒரு முதுகலை பட்டமும் பிஎடு முடிச்சிருக்கணும், அதுவுமே என்சிடிஇ நாம்ஸோட ரெகுலேஷன் இருக்கக்கூடிய கல்லூரியில் பிஎடு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவும், அது இல்லை அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட்டில் நாற்பத்தஞ்சு சதவீத மதிப்பெண்ணோட பிஎடு, அதுவும் என்சிடிஇ ரெகுலேஷனில். இது ஒரு சில கம்யூனிட்டிஸ்க்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்கும், ஐம்பது சதவீதம் நாற்பத்தஞ்சு எடுத்திருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அப்படி இல்லையா, அது இல்லை அப்படின்னாலும் போஸ்ட் கிராஜுவேட்டில் ஐம்பது சதவீத மதிப்பெண்ணோட நான்கு வருட இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறது. அதாவது பிஏ எட்டு அப்படிங்கிறத வந்து டிகிரியும் பிஎடும் சேர்த்து பிஏ எட்டு இல்லைனா பிஎஸ்சி எட்டு அப்படிங்கிற அந்த நான்கு வருட அந்த கோர்ஸ் வந்து அதுவும் என்சிடி ரெகனைஸ்டு இன்ஸ்டிடியூஷனில் நம்ம வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதும். கடைசியாக ஒரு முக்கியமானது அண்டுன்னு போட்டு போட்டிருக்காங்க, இது கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா யூஜியும் பிஜியும், அதாவது அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் ரெண்டுமே சேம் சப்ஜெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா, ஒரு வேளை இல்லை அப்படின்னா ஈக்குவலண்ட்டு சர்டிஃபிகேட்டாவது இருக்கணும். அதாவது யூனிவர்சிட்டிஸ் வந்து இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தந்த டிகிரி படிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த டிகிரியெல்லாம் இதற்கு ஈக்குவலண்ட்டு அப்படிங்கிறத ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அது அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அரசாணையாவது கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த அரசாணை எண் நூற்றி முப்பதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள்.